உலகம் முழுக்க பல லட்சக்கணக்கான மக்களை அழ வச்ச நாள். பீப்புள்ஸ் பிரின்சஸ் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஒரு அழகான இதயம் திடீர்னு நின்னு போன நாள். ஆம், இளவரசி டயானா இறந்து போன தினம் இன்று. பிரின்சஸ் சார்லஸ் உடைய முன்னாள் மனைவி, பிரிட்டன் ராயல் ஃபேமிலியில ஒருத்தங்க அப்படிங்கிற அடையாளத்தை தாண்டி மக்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒருத்தர் அப்படிங்கிற பேர் எடுத்தவங்க பிரின்சஸ் டயானா. சாதாரண குடும்பத்தில் பிறந்து இளவரசி என்னும் உயரத்தை அடைந்து மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தவர் டயானா. மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பல சேரிட்டி ஒர்க்ஸை கையில எடுத்து செஞ்சவங்க டயானா. அரச குடும்பம்னா மக்கள் கிட்ட இருந்து அந்நியமா இருக்கணும் அப்படிங்கிற புரோட்டோகாலை மீறி மக்களுக்கு மிக நெருக்கமான ஒருத்தரா பழகுனவர் தான் டயானா. அந்த சமயத்துல டயானா ஈஜிப்சியன் பில்லியனருடைய மகனான டாடி அல்ஃபயடுங்கிற ஒருத்தரோட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. அவங்க பாரிஸ்ல வெக்கேஷன் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ அதை படம் பிடிக்கிறதுக்காக பப்பாரசிக்காரங்க அவங்கள விட்டு விலகவே இல்லை. எங்க போனாலும் போட்டோ எடுக்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த இரவு டயானாவும் டோடியும் ரிட்ஸ் ஹோட்டல்ல இருந்து வெளியில வந்து பாப்பராசிகளை அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. பாப்பராசிக்காரங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய காரை அதிவேகத்துல செலுத்தினாங்க. அந்த வேகம் தான் அவங்க உயிரையே எடுத்துச்சு. அவங்க போன மெர்சிடஸ் கார் பாரிஸ்ல இருந்த ஒரு டனலுடைய கான்கிரீட் சுவர்ல மோதி விபத்துக்குள்ளாச்சு. அந்த கோர விபத்து டயானா, டோடி அப்புறம் கூட இருந்த டிரைவர்னு 3 பேருடைய உயிரை உடனே பறிச்சது. தன்னுடைய வாழ்நாள் முழுக்க உள்ளுக்குள் 1000 சுகங்கள் அழுத்தி கொண்டிருந்தாலும் அதை உலகிற்கு வெளிக்காட்டாமல் எப்போதும் சிரித்த முகத்துடன் அன்பை மட்டுமே மக்களுடன் பகிர்ந்த இளவரசி டயானா இறந்து போன தினம் இன்று.